வாழாப்பத்தில் எத்தனை மந்திரம் முடிச்சிருக்குது? போன வெள்ளிக்கிழமை நடந்ததே தெரியல. எங்கள் ஸ்கூல் பசங்கிட்ட கேட்டால் அது நேற்று, இது இன்னைக்கு அப்படிம்பானுங்க. 6 முடிச்சிருக்கிறோம். 7வது மந்திரம் பார்க்கணும். 7வது மந்திரம் பரிதிவாழ் ஒளியாங்கிற மந்திரம் தானே? அதானே. அந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்றேன். சூரிய மண்டலத்தில் இருக்கிற ஒளியை உடையவனே, உன்னுடைய திருவடியை தவிர எனக்கு வேறு ஆதரவு இல்லை. சிறப்பு மிகுந்த அழகிய சிவலோகத்து மன்னனே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய சிவபெருமானே. சிவபெருமான்கிறத சிவன்னு பார்க்கணும், திருப்பெருந்துறையினாலே குருன்னு பார்க்கணும். உலக பொருட்கள் எதனையும் நோக்காது உன் திருவருளையே கருதி உள்ளம் கனிந்து உருகி உன்னோடு கலப்புற்று வாழும் விதத்தை அறியாத மயக்கம் உடையவனாக நான் இருக்கிறேன். ஆனாலும் நான் இந்த உலகில் வாழ மாட்டேன், உன்னிடம் வருகை என்று என்னை அழைப்பாயாகன்னு கேட்கிறார். இறைவன் ஒளியா இருக்கிறத சொல்றாரு. உன் திருவடியை தவிர எனக்கு ஆதரவு இல்லைங்கிறாரு. நீ சிவலோகத்து மன்னன்கிறாரு, திருப்பெருந்துறை சிவன்கிறாரு. உலக பொருட்களை எதையும் நோக்காம உன்னுடைய அருளையே நினைச்சி உள்ளம் கனிந்து உருகணும், நான் உன்னோட கலக்கணும், இதையெல்லாம் செய்யாமல் மயக்கம் உடையவனாக இருக்கிறேன். எனக்கு இந்த உலகத்தில் வாழ விருப்பம் இல்லை, என்னை வருகை என்று அழை என்று சொல்கிறார். திருவாசகத்தை இந்த மாதிரி நம்ம எளிமையாக நிறைய பார்க்கணும். கடந்த ஒரு நாளுக்கு முன்பு திப்பம்பட்டி, அது எந்த ஊர் சார்? திப்பம்பட்டி தானே? கல்லாங்காடுங்கிற இடம், அந்த STS காலேஜுக்கு எய்த்தால மகாலிங்கசாமி கோயில், அங்கே திருவாசகம் பேச போயிருந்தேன். திருவாசகம் நம்ம ரங்கநாத் சார்லாம் வந்திருந்தார். திருவாசக சொற்பொழிவுக்கு போயிருந்தேன். திருவாசக அன்பர்கள் இந்த பொருள் சொல்கிறவங்களுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, பொருள் தெரிய ஆசைப்படுறாங்க. அதனால தான் இப்போ புதுசாக ஒன்று கொண்டு வர போகிறோம் நாங்கள். ஐயாச்சாமி பண்ணார்ல, அது மாதிரி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு குறிப்பிட்ட பதிகங்கள், ஆசிரியருடைய உரை, 1 மணிக்கு வழக்கம் போல் உணவு கொடுத்து அனுப்புறது. சிவனடியார்களை ரொம்ப நேரம் உட்கார வைக்க முடியாது. 4 மணி நேரம் கூட பாடுங்க.
12 மணிக்குள்ள முற்றோதல், 12 மணிக்கு மேலே 1 மணி 1:30 வரைக்கும் சொற்பொழிவு, அதுக்கு பிறகு உணவு. அதுக்கு திருவாசக விண்ணப்ப வழிபாடுன்னு கொண்டு வந்துடலாம். முற்றோதல்னு செய்ய முடியலைன்னா அவங்க இருந்தால் யார் வேண்டாங்கிறாங்க. நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நாங்கள் அங்கே போயிருந்தோம்ல, நான் வந்துட்டேன்னொன்னே வேகமாக பாடுறாங்க. அதுவே எனக்கு சங்கடமாக இருந்தது. பாவம் அவங்க நல்லா அனுபவித்து பாடுறது நம்மளால் போயிடுச்சு. சரி, அவங்கள இருங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு தொழிலையும் ஒரு அனுபவம். முற்றோதல்காரங்க முடிஞ்சோடனே கிளம்பிடுவாங்க, அவங்கள நிறுத்தவே முடியாது. நான் சொன்னேன், சிவனை சமாளிச்சிடலாம், சிவனடியார்களை சமாளிக்க முடியாதுங்கிற அந்த சாமி கிடந்து சிரிக்கிறார். உண்மை உண்மைங்கிறார் அந்த சாமி. அவர் சொல்றாரு, என்ன வசதி வேணாலும் செஞ்சு தரேன், வந்து பண்ணுங்க அப்படிங்கிறார் அந்த சதுரகிரி சாமி. அவர் சடை வளர்த்து ஒரு சாமியாராக இருக்கிறார். அவர் பொண்ணு வந்து விவேகம் பள்ளிக்கூடத்தில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்குது +2ல. அந்த பள்ளிக்கூடத்து மீட்டிங்குக்கே சாமியார் கோலத்தில் தான் போவார். பெற்றோரெல்லாம் என்ன இப்படி ஒரு பெற்றோராக நினைச்சாங்களாம். ஆனால் அவர் பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்குதே, அப்போ பெற்றோர்களெல்லாம் மண்டிட்டு இருக்கிறாங்க. யாருக்கிட்ட? சாமிக்கிட்ட. அதுதான் பக்திங்கிறது. அந்த மாதிரி பண்ண போகிறோம். சோமவாரப்பட்டியில் ஒன்று பண்ண போகிறோம். இந்த ஏரியாவில் இன்றைக்கி ரங்கநாதன் சார் நானும் நம்ம ஆன்மீக வேலையாக தான், திருமணத்து வேலையாக தான் இன்றைக்கி ஊருக்குள்ளே இருந்தோம். அப்போ பேசிக்கிட்டோம், திருவாசகத்தை அந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு ரகசியம் சொல்கிறேன் திருவாசகம் முற்றோதல்காரங்களுக்காக. இனி 50 முதல் 100 வருஷத்துக்கு திருவாசகத்தை கையில் எடுத்தால் தான் சைவத்தை வளர்க்க முடியும். இது வந்து முதல் முதலாக நான் தான் அறிவிச்சிருக்கிறேன். 50 முதல் 100 ஆண்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு நூல் முன்னால் நிற்கும். இது என்ன காலம்? திருவாசக காலம். சில காலங்களில் பெரிய புராணம் முன்னால் நிற்கும், சில காலங்களில் தேவாரம் முன்னால் நிற்கும். இனி வருங்காலம் திருவாசக காலம். அதை நம்ம எப்படி சொல்றோம்னா, திருவாசகத்தின் பெயரை சொல்லி தான் இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக கூடுறாங்க. மற்றபடி கூட்ட முடியல, ஒன்று சேர்க்க முடியலை. நம்முடைய திருக்கழுக்குன்ற சாமி தாமோதரன் சாமி திருவாசகம் முற்றோதல் பண்ணார்னா 5000லாம் சாதாரணமாக கூடுறாங்க, 30,000 வரையெல்லாம் கூட்டியிருக்கிறாங்க. சிதம்பரம் நடராஜரை பற்றி ஒருத்தர் இழிவாக ஒரு யூடியூப்ல பதிவு பண்ணிட்டாரு. யாராலையும் அதை கேட்க முடியல. சாமி சிதம்பரத்தில் ஒரு மாநாடு போட்டார், சிதம்பரமே நிறைஞ்சு போச்சு. எல்லாம் அவருடைய திருவாசக டீம். திருவாத ஊர்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குது? திருவாத ஊர்ல தனி மண்டபமே போட்டாங்க டீச்சர். ஒரு தடவை வாங்க எங்க கூட. டெய்லி டிபன், காலை உணவு, மதிய உணவு, இறை உணவு. நீங்க ஃபோன் பண்ணி நாங்கள் ஒரு 50 பேர் வர்றோம்னு சொன்னால் அன்னைக்கு நைட் உணவு, காலை உணவு, மதிய உணவு கொடுத்து அனுப்பி வச்சிடுறாங்க. தங்க இடம், அனைத்து வசதியும். எந்த ஊர்ல? திருவாத ஊர்ல. அதனால நானே ஒரு ஐடியா பண்ணிட்டேன். புரியுதா? வழக்கமாக இனி எந்த வேலையும் புதிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஏற்றுக்கொண்டால் திருவாசக வேலை மட்டும்தான். இனி வரும் காலம் திருவாசக காலம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஓதுவார் நம்ம அங்குசு பாலசுப்ரமணிய அண்ணா என்ன சொல்றாருன்னா, முதல்லலாம் நாங்கள் கச்சேரிக்கு போனால் ஒரு திருவாசகம் இல்லை ரெண்டு திருவாசகம் பாடுவோம். இப்போ பாதிக்கு பாதி திருவாசகம் பாட சொல்றாங்கிற. எந்த ஊருக்கு கச்சேரிக்கு போனாலும் 2 மணி நேரம் கச்சேரியில் எவ்வளோ கேட்குறாங்களா? 1 மணி நேரம் திருவாசகம் கேட்குறாங்க. இப்போ ஓதுவார்களே விழுந்து விழுந்து எதை படிச்சுட்டு இருக்காங்கிறாரு. ஆமாம், அதனால நானே இப்போ வந்து இந்த யோசனையில் இருக்கிறேன். நாளைக்கு திருவாசகம் வகுப்புக்கு தான் போகிறேன். எங்க? தாராபுரம் திருவாசக வகுப்பு எடுக்க தான் போகிறேன். பரிதிவாழ் ஒளியாய், சூரியனில் சூரிய மண்டலத்தில் உள்ள ஒளினார். இந்த சூரிய மண்டலத்தில் உள்ள ஒளிங்கிறத சூரிய மண்டலத்தில் இறைவன் ஒளியாக இருக்கிறார் அப்படி சொல்லி முடிக்கக்கூடாது. நான் ஒரு வேறு ஒரு நூல்ல இருந்து ஒரு வரி சொல்றேன். லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கிற சூரிய மண்டல மத்தியா சந்திர மண்டல மத்தியா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல லலிதாம்பிகை புகழப்படுறாங்க. சூரிய மண்டலத்தின் மத்தியில் நீ இருக்கிறாய், சந்திர மண்டல மத்தியா அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா இயற்கை பொருள்களிலும் அம்மை இருக்கிறது, இறைவன் இருக்கிறார். பரிதிவாழ் ஒளியாய்ங்கிறத திருவாசகத்தை வச்சு இன்னொரு இடம் இருக்குது. மதியில் தன்மை வைத்தோன், அருக்கனில் சோதி அமைத்தோன், அப்படி புரிஞ்சுக்கிடணும். இதற்கு பொருள் என்னன்னா, சிவன் இல்லாமல் உலகில் எந்த ஒரு பொருளும் தன்னுடைய தன்மையோட இருக்காது. இதான் அதுக்கு அர்த்தம். சிவன் எல்லா பொருள் கூட இருக்கணும், இருந்தாதான் அந்தந்த பொருள் அதனதன் தன்மையில் இருக்கும். சூரியன் சுடணும், சிவபெருமான் அந்த சூரியன்ல அவருடைய ஆற்றல் அங்கே இருந்தாதான் அது சுடும். அதே சிவபெருமான் சந்திரன்ல இருக்கணும், அப்பதான் சந்திரன் குளிர்ச்சியா இருக்கும். அதே சிவபெருமான் அக்னியில இருக்கணும். அருக்கனில் சோதி அமைத்தோன், மதியில் தன்மை வைத்தோன், தீயில் வெம்மை செய்தோன். யார் சொல்றார்? அதை நம்ம பாடியிருக்கிறோம். ஆனா சைவ சித்தாந்தப்படி இப்படி யோசிக்கணும். பரிதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். உன் திருவடியை தவிர எனக்கு எந்த ஒரு பற்றும் இல்லை. கண்டாயினா என்ன அர்த்தம்னா, நீ அதை எனக்குள் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறாய்னு அர்த்தம். எனக்குள் இருந்து நீ இதை என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? பார்த்து கொண்டிருக்கிறாய். அதான் கண்டாய். திருவுயர்கோல சிவபுரத்து அரசே, அதாவது அழகிய சிவலோகத்தின் மன்னனாக இருப்பவனே, திருப்பெருந்துறையுறை சிவனே, கருணையே நோக்கி உன்னுடைய அருளையே நான் உன் அருளில் மட்டும் கவனமாக இருக்கேன். மாரியம்மனிடத்துல நம்ம வழிபாடு செய்ய அதிக நேரம் இல்லை சார், ஒரு சிம்பிளான வழிபாடு சொல்லுங்க சார். மாரியம்மன் உங்களுடைய அருள் எனக்கு போதும், முடிஞ்ச எல்லா வழிபாடும் அதில் அடங்கும். மாரியம்மனே எனக்கு என்ன வேணும்? உங்க அருளை கொடுங்க. அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன். மாணிக்கவாசகர் சொல்றார், அருளை பெறுவதற்கு ஆசைப்பட்டேன். பெரிய விண்ணப்பங்கள் எல்லாம் எதில் அடங்கிடும்? உங்கள் அருள் எனக்கு போதும், அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் சொல்றார். கருணையே நோக்கி மாணிக்கவாசகர் சொல்ற, உன்னுடைய அருளையே தான் நான் நாடி இருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்துக்கொண்டால் நம்முடைய கவனங்கள் பலவிதமாக இருக்கிறது.
இப்போ 8 மணிக்கு நான் சொற்பொழிவை முடிக்கலைன்னா நீங்கள் வந்து நான் தான் பேசிட்டு நீங்கள் எந்திரிச்சு போயிடுவீங்க. நீங்கள் சொல்லிட்டு வந்திருப்பீங்க, 8:15 இங்கே இருக்கிறேன், 8:30க்கு அங்கே இருக்கிறேன், 8:45 இங்கே இருக்கிறேன்னு கிளம்பி போயிடுவீங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பழனிக்கு ரொம்ப வேகமாக வண்டி ஓட்டுவார், தனியார் பேருந்து. நான் கேட்டேன், ஒர்க்கில் இவ்வளோ சின்சியராக இருக்கிறானே, ஏன்டா அப்படி இருக்கிற அப்படின்னு. இல்லை, வட்டிக்கு விட்டுருக்கிறேன், வட்டி வரவு செலவு பண்ணணுங்கிற. பழனிக்கு வட்டி வசூல் பண்ணுறதுக்கு வண்டியை வேகமாக ஓட்டுறான் ஒரு தனியார் வண்டி. என் ஸ்டூடெண்ட் ஒருத்தன், என்னடா வண்டி எந்த ஸ்பீடில் ஓட்டுறேன் அப்படின்னா, வண்டி ரெண்டாவது எடுக்கிறதுக்குள்ள வட்டி வரவு செலவு பண்ணிட்டு வரணும் சார், அதனால தான் ஸ்பீடாக ஓட்டுறேன், நீங்கள் எப்போ போனால் எனக்கு என்ன அப்படிங்கிறான். இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கை பொருள் கருதி வேகமாக இருக்குது. ஆனால் மாணிக்கவாசகர் சொல்கிறார், உன்னுடைய கருணையை தவிர எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறார். அதனால தான் நான் சொன்னேன், மாரியம்மன்ட்ட என்ன சொன்னால் போதும், என்ன வேணும், உங்கள் அருள் தான் வேணும், அவ்வளோதான், நீங்கள் தான் வேணும், முடிஞ்சது. என்ன வேணும், நீங்கள் தான் வேணும் அப்படின்னா முடிஞ்சது. அப்பா கிட்ட அப்படி சொல்ல ரெடியா, நீங்கள் தான் வேணும் சொல்ல, உங்கள் சொத்து வேணும், நீங்கள் என்ன வேணும், சொத்தை எழுதி பா பா. கடைசியில் திடீர்னு கண்ணுன்னு தெரியாமல் போயிட போகுது, கையெழுத்து போட முடியாமல் போயிட போகுது. அப்படிதானே பிள்ளைகள் சொல்கிறாங்க. மகாபாரதத்தில் என்ன நடந்தது? சேனையை கேட்டார் துரியோதனன், சேவையை கேட்டார் யாரு? அர்ஜுனன். சேவையை கேட்ட பாண்டவர்கள் ஜெயித்தார்கள், சேனையை கேட்ட கௌரவர்கள் தோற்றார்கள். இறைவனிடத்தில் பொருள் கேட்டால் தோல்விதான், இறைவனையே கேட்டால் வெற்றி. மாரியம்மன் என்ன வேணும், நீங்க தான் வேணும்னா முடிஞ்சது, விண்ணப்பம் எல்லாம் முடிஞ்சது. அதுக்கு நீங்க வரிசையை சொல்ல வேண்டியதெல்லாம் கிடையாது. அதான் கருணையே நோக்கினார். தமிழ்ல ஏகாரம் தேற்றம்னு சொல்லுவாங்க. கசிந்து உளம் உருகி, அது திருவாசகத்துக்கே உள்ள தனிச்சிறப்பு. எது கசியணும்? உள்ளம் கசிந்து உருகணும். புணர்ச்சி பத்து தான் இந்த உருக்கத்துக்கு நல்ல இடம். ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்து கனைய கண்ணீர் அருவி பாய கையும் தொழுது கடிமலரால் புனையப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்து. அப்படி சாமி நினைச்சு உருகணும். ஒருத்தர் கேட்டார், அப்படி உருக்கமே வரமாட்டேங்குது சார், எனக்கு சாமியை பார்த்தாலே கோபம் தான் வருதுங்கிறார். ஒருத்தர் சொன்னது என்கிட்ட, நான் நிறைய பேர் சந்திப்பேன் இல்லை, நீங்களே நம்பிதானே ஆகணும். நிறையா மாணவர்களை பார்க்குறோம், நிறைய அடியார்கள் பார்க்குறோம். சாமியை பார்த்தாலே கோபம் தான் வருது அப்படின்னு. ஏன் அப்படி வருது அப்படின்னு. ஒரு நான் டிமாண்ட் பண்ணது எதுவுமே நடக்க மாட்டேங்கிற கோபம் தானே வரும். நம்ம சிவகுமார் சொல்றாரு, ஒருத்தரை இவரே பூஸ்ட் பண்ணி திருவாசகம் கேட்க வச்சு தீட்சை வாங்க வச்சு அவங்க கேட்ட விண்ணப்பங்கள் நடக்கல. அவங்க அவர் சொல்றாரு, அவங்க அவருக்கே ஃபோனை போட்டு நான் எதுக்கு சாமி கும்பிடணும், நான் எதுக்கு பூஜை பண்ணணும்னு கேட்குறாங்க. தப்பு எங்கே நடக்குதுன்னா, நம்முடைய கவனமெல்லாம் நம்முடைய விண்ணப்பத்தில் தான் இருக்குது. சாமி செய்ததுல கவனம் இல்லை, செய்ய வேண்டியதுல கவனம் இருக்கு. நம்ம எதுல கவனத்தை வைக்கணும்? செய்ததுல கவனம் வைக்கணும். சாமி எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தீங்க. இப்போ என்ன எடுத்துக்கிட்டா, என் கூட பள்ளிக்கூடத்தில் படித்த பசங்கள்லாம் கிராமத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மாடு மேய்ச்சிக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு தொழில் இல்லாமல் சிரமப்படுறாங்க. சந்தைக்கு போக, தள்ளுவண்டி வியாபாரம் பண்ண. சாமி இந்த அளவுக்கு நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்து ஒரு அரசாங்க வாத்தியாராக்கி, அரசாங்க பென்ஷன் அடுத்த மாசத்துல இல்லை, அதுக்கு முந்தின மாசத்துல பென்ஷனை வாங்கி கொடுத்து, நான் பென்ஷன் வாங்கினதுக்கு அடுத்த மாதத்துல பென்ஷன் நிறுத்திட்டாங்க. அதில் சாமி, நான் சாமி அப்படிக்கு நன்றி சொல்கிறேன். நமக்கு இந்த சிந்தனையாளர்கள் சொல்லுவாங்க, எனக்கு அதாவது என்ன சைக்கிள் இல்லை என்று வருத்தப்படுவதை விட காலை இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். என்ன சொல்றீங்க? சைக்கிள் இல்லை என்று வருத்தப்படுறது இருக்கட்டு, காலே இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்களே. அது ஆறுதல் அடைவதற்கு பழகணும். நமக்கு கிடைக்க வேண்டியதில் இருக்கிற கவனம் கிடைத்ததில் இல்லை. நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறாரு, 2 பசங்க. ஒரு பையன் சொல்கிறான் அப்பா கிட்ட போய், அப்பா அந்த நேரம் நான் படிக்கலைனாலும் நீ கஷ்டப்பட்டு என்னைய மிரட்டி படிக்க வச்சு, அந்த காலத்திலேயே என்னைய கோயம்புத்தூரில் கொண்டு படிக்க வச்சு, நம்ம குருநாதர்லாம் சொல்கிறார்ல, அந்த காலத்திலேயே இன்ஜினியரிங்கிறது அவர் ஊரில் அவர் தான் முதல் இன்ஜினியர். அப்போ அந்த மாதிரி என்னை நீ படிக்க வச்சு வளர்த்து உண்டாக்கி, நான் ஊருக்கே அடங்காமல் இருந்தாலும் அடக்கி திருத்தி தட்டி கொடுத்து தடுத்து கொடுத்து எடுத்து, தண்டபாணி தேசிகர் சொல்லுவார், தந்தையினுடைய கடமை தடுத்து கொடுத்து எடுத்து நீ வளர்த்த. ஒரு பையன் சொல்கிறார் இப்படி அப்பா கிட்ட. இன்னொரு பையன் வர்றார், அப்பா நானும் எத்தனை தடவை ஓட்ட சொல்லியாச்சு சொத்தை எழுதி வைன்னு, நீ இப்படியே 85 வயசு ஆயாச்சு, இன்னும் சொத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற, திடீர்னு கண்ணு கிட்ட தெரியாமல் போயிட போகுது, இப்படி மிரட்டுற பிள்ளைகளும் இருக்குது. அப்பாவுக்கு யாருக்கு சொத்து கொடுக்க ஆசை இருக்கும்? முதல் பையனுக்கு தான் கொடுக்க ஆசை இருக்கும். ஏன்னா அவன் தான் செய்ததை என்ன செய்கிறான், நினைத்து பார்க்கிறான். இவன் பிடுங்கிறதுல என்ன செய்கிறான்? எனக்கு தெரிஞ்சு நான் உலகில் கவனிச்சதை சொல்கிறேன், நிறைய சொத்து இருக்கிற பெற்றோருக்கு கேர் கிடைக்கிறது இல்லை. கூலி வேலைக்கு போய் பையனை வளர்த்தவங்களுக்கு நிறைய கேர் கிடைக்குது. நான் பார்த்ததை கண்ணால் பார்த்ததை சொல்கிறேன். கோடிக்கணக்கில் சொத்து கேட்ட சேர்த்த பேரண்ட்ஸுக்கு கேர் கிடைக்கிறது இல்லைங்க. கூலி வேலைக்கு போய் பையனை வளர்த்து கொண்டு வந்த பேரண்ட்ஸுக்கு என்ன கிடைக்குது? ஹோமில் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஹோமில் கொண்டு விட்டு பணம் கட்டியாச்சு, மாதம் தோறும் பணத்தை கட்டியாச்சு. அப்பா எங்கே இருக்கிறாங்க? ஹோமில் இருக்கிறாரு. பேயிங் கெஸ்ட்டாக அங்கே இருக்காரு. இவர் பேயாயிட்டாரு, பேயிங் கெஸ்ட் ஆகிட்டார். அதுதான் நமக்கு ஒரு கவிதை இருக்குது தமிழில். ஆமாம், அதுதான் நம்ம தமிழ்லேயே ஒரு கவிதை இருக்குது. அந்த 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 தாயார் இல்லம் அன்னை இல்லம், அந்த தாயார் இருப்பது முதியோர் இல்லம். ஒரு புது கவிதை. அந்த அம்மா இருப்பது, அந்த அம்மா ஒரு வீடு கட்டியிருக்காங்க சார். ஒரு அம்மா வீட்டுக்கு அன்னை இல்லைன்னு பேர் வச்சிருக்காங்க. மகன் எங்கே கொண்டு விட்டுட்டான்? முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டுட்டான். அது ஒரு கவிஞர் கவிதையாக எழுதலாம். அவர்கள் வளர்ந்தது அன்னை இல்லம், இப்போ இருக்கிறது எந்த இல்லத்தில்? முதியோர் இல்லம். எனக்கு ஞாபகம் ஒரு நல்ல செய்தியெல்லாம் சொல்லிடுவேன். இந்த நேரத்தில் நான் ஒரு செய்தி சொல்லணும். ஒரு முறை திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு கவிதை போட்டி நடந்தது. அதில் ஒரே ஒரு தேவாரம் பாட ரெடி ஆகிடுங்க. என்ன தேவாரம் முடிவு, ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க. திருப்பூர் மாவட்ட அளவில் ஒரு கவிதை போட்டி நடந்தது.
அப்போ நாங்களாம் தமிழாசிரியர்கள் தான் சூப்பர்வைசர் நடுவராக போவோம். நான் சூப்பர்வைசர், நடுவருங்கிறது சூப்பர்வைசர் முடிஞ்ச பிறகு தான் நடுவர் வேலை பார்ப்போம். எழுதினா தானே நடுவராக முடியும். அப்போ சீவ விசிட்டு நான் சொல்லியிருக்கேன், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். சீவ வந்து ஒவ்வொரு பையன் எழுதுகிற கவிதையாக படிக்கிறாங்க. 9th 10th பசங்களுக்கான கவிதை போட்டி. ஒரு பையன் எழுதின கவிதையை படிச்சுட்டு அப்படியே நின்று அழுதுட்டார். என்ன எழுதியிருக்கிறான்னா, எனக்கு இந்த உலகத்தை காட்டிய தாயே, உனக்கு நான் மூ உலகங்களையும் காட்டுவேன், முதியோர் இல்லத்தை காட்ட மாட்டேன். ஏன்னா அவங்க அம்மா அவங்க குடும்பத்தில் நடந்த சில குழப்பத்தினால அவங்க அம்மாவை எங்கே கொண்டு விட்டு இருந்திருக்கிறாங்க, முதியோர் இல்லத்தில் விட்டு. அவர் சொல்றாரு, ஒரு 10ஆம் வகுப்பு பையன் எனக்கு பாடம் நடத்திட்டாங்க. நான் சொல்றது 25 வருஷங்களுக்கு முன்பு நடந்தது. ஒரு 10ஆம் வகுப்பு பையன் எனக்கு பாடம் நடத்திட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் நடந்த, நான் நல்லவன் தான், குடும்பத்தில் வந்த சிக்கல் சொத்து பிரச்சனை, எங்கள் அம்மா இப்படி முதியோர் இல்லத்துக்கு போயிட்டாங்க. இது நான் இன்னைக்கே கிளம்பி இதுக்கு முடிவெடுக்கணும். ஒரு 10ஆம் வகுப்பு பையன் எனக்கு பாடம் அழுதுட்டார். அப்படி அந்த பையன் எழுதின கவிதை என்னது? எனக்கு இந்த உலகத்தை காட்டிய தாயே, உனக்கு மூ உலகங்களையும் நான் காட்டுவேன், முதியோர் இல்லத்தை காட்ட மாட்டேன். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இன்றைய வேகமான வாழ்க்கையில காசு பணம் துட்டுன்னு எல்லாம் நம்முடைய கலாச்சாரம், பெரியோர்களுக்கான பாதுகாப்பெல்லாம் போச்சு. என்ன சொல்றீங்க? அப்பா அம்மாங்கிறதுனுடைய மதிப்பெல்லாம் பட்டினத்தார் மாதிரி. பட்டினத்தார் சொல்றார் பாருங்க, ஐயிரண்டு திங்களாய் ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் வந்து பெற்று வையலென்ற போது வரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்து ஏந்தி கனகப்பால் தந்தாளை எப்பிறப்பில் காண்பேரினி முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலாய் என்னை ஆதரித்து தொந்தி செய்ய பெற்ற தாயார் தமக்கோர் எரிய தழல் மூட்டுவேன். அப்படி 10 பாடல் அழுறார். யாரு? தாய்க்காக அழுறார். அந்த தாய், தந்தை, குரு, இறைவன் இந்த கான்செப்டை சரியா சொல்லி கொடுத்ததுன்னா இன்னைக்கு நம்ம டிவியில பார்க்கக்கூடிய சமூக விரோத செயல்கள் எதுவுமே என்ன செய்யாது, நடக்காது. இதெல்லாம் இந்த தாய் என்ற அந்த பாத்திரம், தந்தை என்ற பாத்திரம், குரு என்ற பாத்திரம், இறைவன் என்ற பாத்திரத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உன்னுடைய கருணையே நோக்கி கசிந்து உளம் உருகி. அப்போ கோயிலுக்கு வந்தா உள்ளம் உருகிறதுக்கு என்ன வழி சொல்லுங்க? சாமி செய்ய வேண்டியது ஞாபகம் வரக்கூடாது, செய்தது ஞாபகம் வரணும். செய்தது ஞாபகம் வரணும். நேரம் இல்லை, நான் அடுத்த வாரம் சொல்றேன், ஒரு கதை இருக்குது, அடுத்த வாரம் சொல்றேன், சரியா? ஆமா. கசிந்து கலந்து நான் வாழுமாறறியா. இறைவனோட கலந்து வாழணும் சார். என்ன அழகான வரி, கலந்து வாழுதல். கலந்து வாழுமாறறியா மருளனே நான் மயக்கமுடைய, மருள்னா மயக்கம், அறியாமை என்றும் பொருள் சொல்லலாம். மருளனேன் உலகில் வாழ்கிறேன் கண்டாய். கண்டாய் ரெண்டாவது முறையா வருதா? ரெண்டாவது முறையா சொல்றார். கண்டாய்னா என்ன பொருள்? இதையெல்லாம் நீ எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாய்? எனக்கு உள்ளே இருந்து நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். நானே உன்கிட்ட மறைக்கணும்னு நினைச்சாலும் என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாது. கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே, என்னை வருகை என்று அழைத்து எனக்கு அருள் செய்வாயாக என்று வேண்டுகிறார். அடுத்த வகுப்பில் அடுத்த மந்திரத்தை படிப்போம். ஒரு வகுப்புக்கு 2 திருவாசகம் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம். குழந்தைகள் ஒரு தேவாரம் பாடினாங்கன்னா ஆன்மீக பேரவை தலைவருடைய உரையோடு நாம் நிறைவு செய்யலாம். மைக் எடுத்துக்கோங்க. இந்தா.
பாப்பா ஒரு பாட்டு பாடு, பாப்பா ஒரு பாட்டு பாடு.